நந்தவனபுரோன்ற ஊர்ல வெண்ணிலா, ஹாசினி அப்படின்னு ரெண்டு தோழிகள் இருந்தாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தர் மேல ஒருத்தர் உயிரா இருப்பாங்க. ஒருத்தர் மேல ஒருத்தர் ரொம்ப மரியாதையாவும் இருப்பாங்க. வெண்ணிலாவும் ஹாசினியும் கதைகள் பேசுவாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. ஒன்னாதான் காலேஜ்க்கு போவாங்க, ஸ்கூலுக்கு கூட ஒன்னாதான் போயிட்டு இருந்தாங்க. ஒரே பெஞ்சில் தான் உட்காருவாங்க, ஒன்னாதான் சாப்பிடுவாங்க. இப்படி ஒத்துமையா இருந்தாங்க ரெண்டு பேரும். ஒரு நாளைக்கு போஸ்ட்மேன் பொண்ணு ஹாசினி ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டேன்னு கிரீட்டிங் கார்டில் எழுதிட்டு அந்த கிரீட்டிங் கார்டை வெளியே எடுத்துட்டு வந்தா. அப்பதான் அவளோட அப்பா நாராயணன் சைக்கிள்ல அவங்க அம்மா கொண்டு வர லஞ்ச் பாக்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. ஹாசினி அங்க வரவும் நாராயணன் அவகிட்ட,
என்னம்மா, வெண்ணிலா வீட்டுக்கு போறியா?
ஆமாப்பா, நம்ம இந்த ஊருக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆச்சுல. இந்த ஊருக்கு வந்ததுலேருந்து ஆரம்பிச்சுது வெண்ணிலாவோட ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு. இன்னி வரைக்கும் ரெண்டு பேரும் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம். நல்லபடியாக இருக்கு எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்
ஆமா ஆமா, உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்க்கும்போது எனக்கே சந்தோஷமா இருக்கும். நீயும் வெண்ணிலாவும் என்னைக்கும் இதே மாதிரி இருக்கணும்
அப்படின்னு நாராயணன் ஹாசினி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும் போது சரோஜா லஞ்ச் பாக்ஸை எடுத்துக்கிட்டு வெளியே வந்தாங்க. அவங்க அவர்கிட்ட, என்னங்க நீங்க ஒன்று பண்ணுங்க, ஐஸ் கட்டி எடுத்துட்டு வந்து ரெண்டு பேரையும் அது மேல உட்கார வைங்க. ஹாசினியும் வெண்ணிலாவையும் ரெண்டு பேரும் ரொம்ப கூலா இருப்பாங்கங்க.
சரோஜா, உனக்கு எதுக்கு வெண்ணிலாவை பார்த்தாலே எப்ப பார்த்தாலும் கோவம் வருது? அவ என்ன நம்ம வீட்டுக்கு வந்து தினமுமா சாப்பிட்டுட்டு இருக்கா? என்னைக்காவது ஒரு நாள் தான் வரா. அவ வர நாள்ல டீ காஃபி கூட இல்ல, ஒரு தண்ணி கூட கொடுக்க மாட்டே குடிக்கிறதுக்கு.
எனக்கு அந்த பொண்ணை பிடிக்கலங்க. டீ காஃபி என்ன தண்ணி கூட கொடுக்க பிடிக்கல. அதனால தான் அவகிட்ட சரியா பேசக்கூட மாட்டேன் நான்.
சரோஜா, இங்க பாரு, வெண்ணிலாக்கும் நம்ம பொண்ணுக்கும் ஒரே வயசுதான். வெண்ணிலாக்கு பாவம் அப்பா இல்ல, அவங்க அம்மா கூலி வேலை செய்யறாங்க. அந்த காசுல கஷ்டப்பட்டு பணம் சேர்த்து வச்சு அவளை டவுன்ல இருக்க பிரைவேட் காலேஜ்ல படிக்க வைக்கிறாங்க. நம்ம பொண்ணோட அவ படிக்கிறா. அப்படிப்பட்டவள நம்ம பாராட்டதான் செய்யணும், நம்ம தான் பாத்துக்கணும்.
ஆமாம்மா, வெண்ணிலா என்னை விட சூப்பரா படிப்பாம்மா. ஒரு தடவை அவளுக்கு சொல்லி கொடுத்தா போதும், சூப்பரா மண்டையில ஏத்திப்பா தெரியுமா. நல்ல ஞாபக சக்தி அவளுக்கு. அவ சூப்பரா எழுதவும் செய்வா. போதும் போதும், அப்பாவும் பொண்ணும் அவளை பத்தி புகழ்ந்து பேசுறதெல்லாம் என்னவோ பண்ணுங்க போங்க அப்படின்னு சரோஜா அம்மா லஞ்ச் பாக்ஸ் கொடுத்துட்டு அங்கிருந்து போயிட்டாங்க.
ஹாசினி, காலேஜ்க்கு ஜாக்கிரதையா போயிட்டு வா. ஐயோ, உன்கிட்ட ஒண்ணு சொல்ல மறந்துட்டு பாரு. இந்த ஊர்ல நம்ம இன்னும் ரெண்டு நாள் தான் இருப்போம். எனக்கு சிட்டிக்கு டிரான்ஸ்ஃபர் வந்துருச்சு. நம்ம ரெண்டு நாள்ல இங்க இருந்து கிளம்பிடுவோமா?
நாராயணன் அப்படி சொன்னோன்னா ஹாசினி மூஞ்சி சுருங்கி போயிடுச்சு. கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்தது. அதை பார்த்த நாராயணன் அவர்கிட்ட,
ஹாசினி, நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு டிரான்ஸ்ஃபர் வந்துருச்சு. வெண்ணிலா கிட்ட போயிட்டு வரோன்னு சொல்லு. சரி, ஜாக்கிரதையா காலேஜ் போயிட்டு வான்னு.
ஆ ஆ சரிப்பா.
அப்படி சொல்லிட்டு நாராயணன் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அவர் போனதுக்கு அப்புறம் ஹாசினி சோகமா நடந்து பஸ் ஸ்டாண்ட் கிட்ட வந்தா. பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தா வெண்ணிலா காலேஜ் புக்ஸோட சேர்ந்து கிரீட்டிங் கார்டோட ஹாசினிக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தா. ஹாசினி அங்க வந்ததும் ரொம்ப சந்தோஷமா வெண்ணிலா அவகிட்ட போனா. ஹாசினி, ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே அப்படி ரொம்ப சந்தோஷமா வெண்ணிலா அவ கொண்டு வந்த கிரீட்டிங் கார்டை ஹாசினி கிட்ட கொடுத்தா. ஹாசினி சின்னதா சிரிச்சு வாங்கினா அந்த கிரீட்டிங் கார்டை. Thank you Vennila, happy friendship day. அப்படி ஹாசினியும் அவ கொண்டு வந்த கிரீட்டிங் கார்டை வெண்ணிலா கிட்ட கொடுத்தா. கவலைப்படாத ஹாசினி, நீ சிட்டிக்கு போனாலும் எந்த ஊருக்கு போனாலும் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் மாறவே மாறாது. எப்பயும் நம்ம இப்படிதான் அன்பா இருப்போம். வெண்ணிலா, அது அது வந்து எனக்கு தெரியும் ஹாசினி, உங்க அப்பாவுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிருச்சு சிட்டிக்கு. இன்னும் ரெண்டு மூணு நாள்ல கிளம்பிடுவீங்க. தெரிஞ்சும் கூட நீ எப்படி இப்படி கவலையே இல்லாம இருக்க? எப்படி வெண்ணிலா? அதுதான் ஃப்ரெண்ட்ஷிப். அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் போது பஸ் வந்தது. ரெண்டு பேரும் பஸ்ல ஏறி காலேஜ்க்கு போயிட்டு இருந்தாங்க. கதைகள் பேசிக்கிட்டே போயிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு காலேஜ்க்கு ரீச் ஆனதும் கிளாஸ் ரூம் உள்ள மற்ற பசங்களோட பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் ஜூனியர் லெக்சரர் ஸ்ரவந்தி வந்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டேல, ஸோ எல்லாருக்கும் ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே அப்படின்னு டீச்சர் சொன்ன உடனே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டேன்னுட்டு கத்துனாங்க. அப்ப டீச்சர் அவங்க கிட்ட, ஓகே ஓகே, இப்ப ஃப்ரெண்ட்ஷிப் டே பத்தி ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொருத்தர் சொல்லணும். முதல்ல ஹாசினி தான் ஃப்ரெண்ட்ஷிப் டே பத்தி சொல்வா, சொல்லுமா. டீச்சர் அப்படி சொன்னோன்னா ஹாசினி எந்திரிச்சு நின்னா. ஹாசினி வெண்ணிலாவை பார்த்துட்டு, ஒரே அம்மா அப்பாவுக்கு பிறந்திருந்தாதான் அக்கா தங்கச்சியா அண்ணன் தம்பியா இருக்கணுன்றது அவசியம் இல்லை. ஒரு நல்ல ஃப்ரெண்ட் கூட நமக்கு அக்கா மாதிரி அம்மா மாதிரி தான். எனக்கு அப்படிதான் வெண்ணிலாவும். Happy friendship day Vennila. Hasini அப்படி சொன்னோன்னா எல்லாரும் அவளுக்கு கிளாப் பண்ணாங்க. அப்புறம் டீச்சர், ஓகே ஓகே, இப்போ வெண்ணிலா வந்து ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி பேசுவா. கண்கள் என்னோடதுன்னா கண்ணீர் உன்னோடது, சிரிப்பு என்னோடதுன்னா அது காரணம் காரணம் உன்னோடது. Happy friendship day Hasini. அப்படி அந்த நாள் முழுக்க எல்லாரும் ஃப்ரெண்ட்ஷிப் டே கதைகளை பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலாவும் ஹாசினியும் பஸ் ஸ்டாண்ட்க்கு வந்து நின்னாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பெரிய பொறுமையை நினச்சி கவலைப்பட்டாங்க. அப்புறம் ஒவ்வொருத்தர் ஜேர்னியில் ஒவ்வொருத்தர் போயிட்டாங்க. வருடங்கள் போச்சு, எல்லாரும் பெரியவங்களா ஆனாங்க. வெண்ணிலா சுதாகர்னு ஒரு குடிகாரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அவங்க ரெண்டு பேரும் சிட்டிக்கு வந்தாங்க. ஒரு துணி கடையில அவ வேலை பார்த்தா. ஒரு நாள் ராத்திரி தரையில தூங்கிட்டு இருக்கும் போது அவளுக்கு அழுக வந்தது. கடவுளே, என்ன சோதனை எனக்கு இது! படிப்பை நிற்பாட்டிட்டு எனக்கு ஒரு குடிகாரனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி சூழ்நிலையை உண்டாக்குன. இப்போ நான் இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ என்ன பார்த்துக்கணும், என் புருஷனை நான் பார்த்துக்கணும், வயத்துல வளர்ற என் குழந்தையும் நான் பார்த்துக்கணும். எப்படி நான் எல்லாத்தையும் சமாளிக்க போறேனே தெரியலையே கடவுளே. எவ்வளோ நாளைக்கு நான் இப்படி கஷ்டப்படணும்? அப்படி அழுதுகிட்டே தூங்கிட்டா வெண்ணிலா. அவளுக்கு மனசு பாரமா இருந்ததுனால நல்லா ஆழ்ந்து தூங்கிக்கிட்டும் இருந்தா, கவலையோடையும் இருந்தா. அப்பதான் சுதாகர் நல்லா குடிச்சிட்டு வீட்டு கதவை வந்து தட்டினாரு.
ஏ வெண்ணிலா, வந்து கதவை தர. எவ்வளோ நேரம் வெளியே நிக்கிறது? ஆஹா, என் மேல இருக்க பயம் உனக்கு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சீக்கிரம் வந்து கதவை தர
அப்படின்னு சுதாகர் கத்தி கத்தி கதவை டமால் டமால்னு தட்டிக்கிட்டு இருந்தாரு. அந்த சத்தம் கேட்டு ஹவுஸ் ஓனர் ராமு ஐயா அங்க வந்தாரு. குடிச்சிட்டு இருந்த சுதாகரை பார்த்து,
டேய் சுதாகர், நல்லா குடிச்சிட்டு வந்திருக்கியா? இப்படி கதவை தட்டுற, கதவு உடைஞ்சு போயிட்டா என்ன பண்ணுவ? என்ன என்ன குடிகாரன்னு சொல்றியா? நான் உன்னை என்ன பண்றேன்னு பாரு. ஏ வெண்ணிலா, வந்து கதவை தர, கதவை தர.
அப்படி சுதாகர் ஓனர் கிட்டயும் ரொம்ப கத்தி பேசினா. திரும்ப கதவை டமால் டமால்னு அடிச்சான். ஓனருக்கு பயங்கர கோவம் வந்து சுதாகரை அடிச்சாரு. சுதாகர் கீழே விழுந்துட்டான். அதுக்கப்புறமா வெண்ணிலா உள்ள இருந்து வெளியே வந்தா. ஓனர் சுதாகரை திட்டிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு வெண்ணிலா அவர்கிட்ட, அப்பா உங்களுக்கு தான் அவரை பத்தி தெரியுமேப்பா, அவர் நல்லா குடிச்சிருக்காரு, என்ன சொன்னாலும் அவருக்கு ஏறாதுப்பா, நான் அவரை உள்ள கூட்டிட்டு போயிடுறேன், நீங்க போய் தூங்குங்கப்பா, நான் பாத்துக்கிறேன்ப்பா
இங்க பாருமா வெண்ணிலா, உன் முகத்துக்காக உன் புருஷனை அவன் விட்டுற. இன்னொன்னு தடவை இந்த மாதிரி அவன் பண்ணான்னு வச்சுக்கோ, போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன் அவனை
அப்படி சொல்லிட்டு ஓனர் அங்கிருந்து போயிட்டாரு. வெண்ணிலா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு சுதாகரை வீட்டுக்குள்ள இழுத்துட்டு வந்தா. அதுக்கப்புறமா அவனையும் படுக்க வச்சுட்டு வெண்ணிலாவும் தூங்க போனா.
ஏ வெண்ணிலா, நீ என்ன தூங்க போயிட்ட? எனக்கு பசிக்குது, வந்து எனக்கு சாப்பாடு பரிமாறு.
எல்லாம் அங்கதாங்க இருக்கு, நீங்களே வச்சு சாப்பிட்டுக்கோங்க, எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல
ஏ, உன் நாடகம் எல்லாம் எனக்கு நல்லா தெரியும். உனக்கு சம்பாதிக்கிறோன்ற திமிரு ஜாஸ்தி. உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
அப்படின்னு சுதாகர் அவர் காலால வெண்ணிலாவை எட்டி உதைச்சாரு. வெண்ணிலா பாவம் அழுதுகிட்டே அப்படியே தூங்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் சுதாகர் சாப்பாடு எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாரு. ஒரு நாளைக்கு ஹாசினி அவளோட கார்ல நந்தவனபுரத்துல இருக்க வெண்ணிலாவோட குடிசை கிட்ட வந்தா. அங்க பார்த்தா யாருமே இல்ல. அப்போ ஒரு வயசான பாட்டி அங்க போனாங்க. ஹாசினி அவங்க கிட்ட வெண்ணிலா பத்தி கேட்டா. ஓ, வெண்ணிலாவாமா, பாவம் அந்த பொண்ணு. அவங்க அம்மா ஒரு குடிகாரனுக்கு அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவன் தினமும் குடிச்சிட்டு வந்து இவளை அடிப்பான். இவ படுற கஷ்டம் தாங்க முடியாம அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. இப்ப அந்த குழந்தை எங்க இருக்கோ இல்லையோ. ஆ, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க சொன்னாங்க அவ சிட்டிக்கு போயிட்டான்னுட்டு. அப்படி சொல்லிட்டா அந்த பாட்டி அங்கிருந்து போயிட்டாங்க. ஹாசினி வெண்ணிலாக்கு நடந்த கொடுமையை நினைச்சு அழுதுகிட்டே காரை ஓட்டிக்கிட்டு அவ வீட்டுக்கு போயிட்டா. அப்படியே நாட்கள் மாதங்கள் போச்சு. வெண்ணிலாக்கு இப்போ ஏழு மாசம். டாக்டர் அவளை ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருந்தாரு. ஆனா வெண்ணிலா அந்த கடையில வேலை பார்த்துக்கிட்டு சேலரி எடுத்துட்டு வந்து சுதாகர் கிட்ட கொடுப்பா. சுதாகர் அதை குடிச்சு குடிச்சு நல்லா அவ காசையே அழிப்பான். இப்படி இருக்க கணவரை பார்த்து அவ கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு வெண்ணிலா வேலை செய்யற அந்த துணி கடைக்கு ஹாசினி வந்திருந்தா. வெண்ணிலா அங்க இருக்கிறத பார்த்து ஹாசினி ரொம்ப சந்தோஷப்பட்டு ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
வெண்ணிலா, உன்னை பார்க்க எத்தனை தடவை நான் ஊருக்கு போனேன் தெரியுமா? என் அம்மா இறந்ததுக்கு அப்புறமா அந்த ஊருக்கும் எனக்கும் இருக்க பந்தமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்கும் போது சுதாகர் அங்க காசு கேட்டு வெண்ணிலாவை பார்க்க வந்தாரு. அவரு ரொம்ப சத்தம் போட்டு காசு கேட்டாரு வெண்ணிலா கிட்ட. வெண்ணிலா கொடுக்க முடியாதுன்னு சொல்லவும் அவளை பயங்கரமா எல்லார் முன்னாடியும் திட்டவும் அடிக்கவும் ஆரம்பிச்சாரு. அதை பார்த்து கோவப்பட்ட ஹாசினி, ஏ நீ எல்லாம் மனுஷன் தானா? அவ மாசமா இருக்கா, அவளை போய் அடிக்க வர? இன்னொரு தடவை அவன் மேல கைய வச்ச அவ்வளவுதான் சொல்லிட்டேன். வேண்டாம் வேண்டாம் ஹாசினி, அவரை விட்டுடு. நீ என்னடி எப்படி இருக்கா? நல்லா படிக்கிற பொண்ணு நீனு இந்த கடையில வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்க. முதல்ல நீ என் கூட கிளம்பி வா அப்படின்னு ஹாசினி வெண்ணிலாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் வயிறு நிறைய அவருக்கு நல்ல சாப்பாடு போட்டா. கொஞ்ச நேரம் வெண்ணிலாவை தூங்கி ரெஸ்ட் எடுக்கவும் சொன்னா. வெண்ணிலா தூங்கிட்டு இருக்கும்போது கான்ஸ்டபிள் சுதாகரோட ஹாசினி வீட்டுக்கு வந்தாரு.
நான் இனிமேலு நானு வெண்ணிலாவை நல்லா பாத்துக்கிறேன். ஒழுங்கா வேலைக்கு போய் பாத்துக்கிறேன்.
சுதாகர் அப்படி சொன்னோன்னா கான்ஸ்டபிள் அங்கிருந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் ஹாசினி அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு துணி கடை வச்சு கொடுத்தா. அதை சுதாகர் பார்த்துக்கிட்டாரு. அன்னிலிருந்து அவரு வெண்ணிலாவை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு. நந்தவனபுரம்ன்ற அழகான கிராமத்துல சாதனான்னுட்டு ஒரு பொண்ணு இருந்தா. அவ சின்ன குடிசையில வாழ்ந்துக்கிட்டு இருந்தா. சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு அதுல வர வருமானத்துல சாதனா சிட்டியில இருக்க அவளோட தங்கச்சி சந்தியாவை படிக்க வச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா சந்தியா என்னவோ படிக்காம அங்க பணக்கார வீட்டு பையன் ஆகாஷை காதலிச்சுக்கிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு ரெண்டு பேரும் பார்க்ல மீட் பண்ணாங்க. அப்ப சந்தியா ஆகாஷ் கிட்ட, ஆகாஷ், நம்ம எப்ப கல்யாணம் பண்ணிக்க போறோம்?
சந்தியா, உனக்கு ஒரு அக்கா இருக்கிறதா சொன்னியே, அவங்கள என் வீட்டுக்கு வந்து என் அம்மா அப்பா கிட்ட பேச சொல்லு. ஒருவேளை அவங்க பேசினா என் அம்மா அப்பா ஒத்துப்பாங்க. அப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஐயோ ஆகாஷ், என்னோட அக்காவா? உங்களோட வீட்டுக்கா? வேண்டாம் ஆகாஷ், என் அக்கா சரியான கிராமத்து வாசி. அங்க மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு இருக்கா. அவ வந்து உங்க வீட்டில் பேசினா யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. எப்படி நடந்துக்கணும்னு கூட அவளுக்கு தெரியாது. நான் நல்லா மாடர்னாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து உங்க அம்மா அப்பா கிட்ட ஸ்டைலாக பேசுகிறேன். அப்பதான் நான் உனக்கு ஏற்ற ஜோடின்னுட்டு அவங்க நம்புவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
எதுக்கு சந்தியா, எப்ப நான் எது கேட்டாலும் உங்க அக்காவை பத்தி கேட்டாலும் ஏதாவது மழுப்புற? ஏன் உனக்கு உங்க அக்கானா பிடிக்காதா? இல்ல அவங்க இங்க வரக்கூடாதுன்னு நினைக்கிறியா?
அது அதுக்கு இல்லை ஆகாஷ், என் அக்கா படிக்கலன்னு சொன்னேனே, அதே மாதிரி அவளுக்கு ரிலேஷன்ஷிப்போட வேல்யூ என்னன்னு தெரியாது. ஏன்னா அவளுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைல்ல. நம்மளை பார்த்து அவ பொறாமப்படக்கூடாது, கண்ணு வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நம்மளோட காதலுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா இதுக்கெல்லாம் தான் நான் பயப்படுறேன் ஆகாஷ்.
எனக்கு என்னவோ அவங்க அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்கன்னு தோணுது. ஒரு தடவை உங்க அக்காவை போய் பார்த்துட்டு வரலாம்.
ஆகாஷ், அந்த ஊருக்கா? அது சரியான கிராமம். அங்க போய் போகணும்னு நினைக்கிற? நம்மெல்லாம் சிட்டில இருக்கிறவங்க அந்த ஊரை பத்தி யோசிக்க கூட கூடாது. இங்க நல்லா மாடர்னா இருக்கலாம். அதை பத்திலாம் எதுக்கு யோசிக்கணும் சொல்லு?
என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் உங்க அக்காவை பார்க்கணும்னு நினைக்கிறேன். என்ன கூட்டிட்டு போவியா மாட்டியா?
அப்படி ஆகாஷ் கொஞ்சம் சத்தமா கேட்கவும் சந்தியாவால நோன்னுட்டு சொல்ல முடியல. ஆனா யோசிச்சு அவ தெளிவான ஒரு பதில சொன்னா. நம்மளோட கல்யாணத்துக்கு அப்புறமா கண்டிப்பா நம்ம அந்த ஊருக்கு போலாம். முதல்ல நீ உன் அம்மா அப்பா கிட்ட பேச ஆகாஷ், நான் என் அக்கா கிட்ட பேசுறேன்.
இப்ப ஏன் முன்னாடியே உன் அக்கா கிட்ட போன் பண்ணி பேசு சந்தியா.
அப்பா ஆகாஷ், நான் கண்டிப்பா ஹாஸ்டலுக்கு போனதுக்கு அப்புறமா என் அக்காக்கு கால் பண்ணி பேசுறேன். முதல்ல நீ உன் அம்மா அப்பா கிட்ட பேசி சம்மதத்தை வாங்கு, கல்யாணம் நடக்கணும்ல. ஓகே தானே? நான் கண்டிப்பா என் அக்கா கிட்ட பேசுறேன், மறக்க மாட்டேன். அப்படி ஆகாஷும் சந்தியாவும் கொஞ்ச நேரம் பேசினதுக்கு அப்புறமா ஆகாஷோட காஸ்ட்லியான கார்ல ஏறி சந்தியா ஹாஸ்டலுக்கு போயிட்டா. கொஞ்ச நேரம் கழிச்சு ஊர்ல இருந்து சந்தியாவோட அக்கா சாதனா சிட்டில இருந்த பஸ் ஸ்டாப்ல வந்து இறங்கி தெரு தெருன்னு அப்பாவியா முழிச்சுக்கிட்டு இருந்தா. அப்பதான் ஆட்டோல இருந்த சந்தியா சாதனா கிட்ட பேசிட்டு இருந்தா. சந்தியா சாதனா கிட்ட, அக்கா நான் அங்கதான்க்கா வந்துட்டு இருக்கேன், நீ அங்கேயே இரு, பஸ் ஸ்டாப்ல தானே இருக்க, ஏதோ பயப்படாத வந்துடுறேன். சரி சந்தியா, நான் இங்கேயே இருக்கேன், சீக்கிரமா வந்துரு அப்படி சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டா சாதனா. சந்தியாக்காக பஸ் ஸ்டாப்லேயே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு சந்தியா பஸ் ஸ்டாப்க்கு வந்தா. சந்தியாவை பார்த்ததும் சாதனா சந்தோஷப்பட்டு அவகிட்ட, வந்துட்டியா சந்தியா? இருக்கட்டும் இருக்கட்டும், நான் கேட்ட பணத்தை எடுத்துட்டு வந்தல? ஆ எடுத்துட்டு வந்திருக்கேன் சந்தியா. ஆமா, ஹாஸ்டல்ல நீ சரியா சாப்பிட்றது இல்லையா என்ன? இப்படி இழைச்சு போயிருக்க, அப்புறம் எப்படி படிப்ப? நல்லா சாப்பிடணும்ல. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், முதல்ல எடுத்துட்டு வந்த பணத்தை கொடு. இங்கயா? பஸ் ஸ்டாப்லேவா? நான் கொஞ்ச நேரம் வந்து உன் ஹாஸ்டல்ல ஓய்வு எடுத்துக்கிறேனே, சாயந்தரம் பஸ்ஸுக்கு வேற ஏறணும்ல அப்படின்னு சாதனா சொன்னோன்னா சந்தியாவுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருந்தது. தனக்குள்ளே ரொம்ப பயந்துகிட்டு இருந்தா சந்தியா. அவ, ஐயோ இப்ப நான் அக்காவை ஹாஸ்டலுக்கு கூட்டிட்டு போனா அங்க இருக்க எல்லாரும் இவளை பார்த்து கிண்டல் பண்ணுவாங்க. நான் வேற நாங்க பயங்கர ரிச்சான ஃபேமிலின்னு சொல்லியிருக்கேனே, அப்புறம் எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க. ஏதாவது சொல்லி இவளை இப்பவே இங்கிருந்து அனுப்பணும் அப்படி சந்தியா யோசிச்சுக்கிட்டே இருக்கும் போது சாதனா அவளை பார்த்து, என்னாச்சு சந்தியா, தனக்கு தானே பேசிக்கிட்டு இருக்க? அது ஒன்றும் இல்லைக்கா, ஹாஸ்டல் வார்டனுக்கு தெரியாம உன்னை எப்படி உள்ள கூட்டிட்டு போகணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஐயோ, நான் ஹாஸ்டலுக்கு வந்தா உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா என்ன? ஆமாக்கா, என் ஹாஸ்டல்ல வார்டன் ஸ்ட்ரிக்ட், பெரிய பிரச்சனை ஆயிடும், காசு கொடுக்கா முதல்ல. ஓ அப்படியா, சரி சந்தியா அப்படின்னு சந்தியா சொன்னோன்னே சாதனா அவகிட்ட இருந்த பணத்தை கொடுத்தா. சந்தியாவும் அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு ஜாலியா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ஆனா சாதனா என்னவோ சாயந்தரம் வர பஸ்க்காக பஸ் ஸ்டாண்ட்லேயே காத்துக்கிட்டு இருந்தா. சந்தியா ஜாலியா ஷாப்பிங் பண்ண போனா. ஒரு மணி நேரம் ஆச்சு. சாதனா சந்தியாக்கு கால் பண்ணா, சந்தியா காலை கட் பண்ணா. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு சாதனா மறுபடியும் அவளுக்கு கால் பண்ணா. ஆனா சந்தியா மறுபடியும் போனை கட் பண்ணா.
இந்த அக்காக்கு வேற வேலையே இல்லை, என் ஃபோனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணாதான் இவ சீக்கிரமா இங்கிருந்து கிளம்புவா. அப்படி சாதனாவோட ஃபோன் காலை கூட அட்டன் பண்ணக்கூடாதுன்னு நினச்சா சந்தியா. சந்தியாக்காக காத்துக்கிட்டு இருந்து ரொம்ப நேரம் ஆனதுனால சாதனா பஸ் ஏறி போயிட்டா. கவலையோட இருந்தா. அடுத்த நாள் தாலி கயிறோட ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்தா சந்தியா. அவளுக்கு சாட்சி கையெழுத்து போடுறதுக்காக அவ ஃப்ரெண்ட் காவேரி வந்தா. காவேரி சந்தியா கிட்ட, சந்தியா, ஆமா ஆகாஷ் எங்க? இப்பதான் காவேரி ஃபோன் பண்ண, கார்ல வந்துட்டு இருக்கதா சொன்னா. உன் அக்காக்கு ஃபோன் பண்ணியா? உன் அக்கா எங்க வந்துட்டு இருக்காங்களா? சாரி காவேரி, அந்த கிராமத்துக்காரி கிட்ட நான் எதையும் சொல்லல. ஏய், என்னடி பேசிக்கிட்டு இருக்க? உன் அக்காவை மதிக்காம பேசிக்கிட்டு இருக்க, கிராமத்துக்காரின்னு சொல்ற. உன் அக்கா அவ்வளோ கஷ்டப்பட்டு அங்க உழைக்கிறதுனால தான் இங்க நீ படிச்சுக்கிட்டு இருக்க. அந்த நன்றியை மறந்துட்டியா? உன்னால சொந்த அக்காவையே எப்படி இப்படியெல்லாம் பேச முடியுது? அவ இல்லாம கல்யாணமா? ஐயோ காவேரி, உனக்கு என் அக்காவை பத்தி தெரியாது. எனக்கு நல்லா தெரியும், நீ தான் பைத்தியக்காரி. உன் அக்காவோட அன்பை கூட புரிஞ்சுக்கல. என்னடி நீ சொல்ற? ஆமா, அன்னைக்கு உன் அக்கா பஸ் ஸ்டாப்ல இருக்காங்கன்றத கூட மறந்துட்டு ஆகாஷோட நீ கார்ல போயிட்ட. அதை உங்க அக்கா பார்த்துட்டாங்க. அவங்களுக்கு உன் விஷயம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஆனா அவங்க கவலைப்பட்டு பஸ் ஏறினாங்க தெரியுமா? பாவம் அவங்க. அப்படியா, ரொம்ப நல்லது. எனக்கு இப்போ ஆகாஷ் இருக்காரு, அவரோட நான் இருந்தா மட்டும் போதும் அப்படின்னு சந்தியா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவனோட காஸ்ட்லியான கார்ல ஆகாஷ் வந்து இறங்குனா. காவேரி ஆகாஷ்க்கு ஹாய் சொன்னா.
சந்தியா, உன் அக்கா வரலையா? இப்பவே அவங்களுக்கு ஃபோன் பண்ணு, ஸ்பீக்கர்ல போடு
அப்படின்னு ஆகாஷ் சொன்னதுனால சந்தியா சாதனாக்கு ஃபோன் பண்ணா. சொல்லுமா சந்தியா. அக்கா, நானும் ஆகாஷும் கல்யாணம் பண்ணிக்கிறோன்னு உன்கிட்ட சொன்னேனே அன்னைக்கு. நீ கூட கல்யாணத்துக்கு வர முடியாது, வேலை இருக்குன்னு சொன்னியே. அதை சொன்ன ஆகாஷ் நம்ப மாட்டேங்கிறாரு, கொஞ்சம் நீயே சொல்ல. வணக்கம் ஆகாஷ், எனக்கு இங்கே நிறைய வேலை இருக்கு, அதனால உங்க கல்யாணத்துக்கு வர முடியல. என் தங்கச்சியை நல்லா பார்த்துக்கோங்க அப்படி சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டா சாதனா. சந்தியாக்கும் ஆகாஷ்க்கும் காவேரியோட சாட்சி கையெழுத்தோட ஆகாஷோட ஃப்ரெண்ட்ஸோட சாட்சி கையெழுத்தோட கல்யாணம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் கல்யாணமாகி ஆகாஷும் சந்தியாவும் புது வீட்டுக்கு போனாங்க. சந்தியா காஸ்ட்லியான ட்ரெஸ் போடுறது, நகை போடுறது, காஸ்ட்லியான ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் ஆகாஷோட சாப்பிட்றதுன்னு லைஃப்பை ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு,
சந்தியா, நமக்கு கல்யாணம் ஆகி இவ்ளோ நாள் ஆகுதே, உன் அக்காவை போய் பார்த்துட்டு வரலாம்.
ஆகாஷ் அப்படி சொன்னதுனால வேற வழியே இல்லாம சந்தியா ஆகாஷோட கிளம்பி அவளோட கிராமத்து ஊருக்கு போனா. அங்க ஆகாஷை பார்த்த சாதனா, நமஸ்தே ஆகாஷ், வாங்க இங்க வந்து உட்காருங்க அப்படி ரெண்டு பேரையும் உட்கார வச்சா சாதனா. இப்பவே வந்துடுறேன் ஆகாஷ் அப்படி சொல்லிட்டு கிடுகிடுன்னு உள்ள போனா சாதனா. ஆகாஷ் அவங்க வீடை பார்த்தான். அந்த வீடை எப்ப வேணா இடிஞ்சு விடுற நிலைமையில இருந்தது. பழைய ட்ரெஸ்ஸுங்களா இருந்தது, பாத்திரம் எல்லாம் சொட்டையான பாத்திரமா இருந்தது. அதை பார்த்தா ஆகாஷ் ரொம்ப வருத்தப்பட்டு சந்தியா கிட்ட,
சந்தியா, உனக்காக உன் அக்கா பெரிய தியாகமே பண்ணிருக்காங்க. எனக்கு கஷ்டமா இருக்கு, அவங்கள நம்மளோட கூட்டிட்டு போலாமே.
ஆகாஷ் என்ன பேசுறீங்க? நான் இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேன் ஆகாஷ். அப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் போதே சாதனா கூல்ட்ரிங்க்ஸ் கொண்டு வந்து ஆகாஷ்க்கும் சந்தியாக்கும் கொடுத்தா.
அப்படி கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சாங்க சந்தியாவும் ஆகாஷும். அதுக்குள்ள இருட்டிட்டு மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அப்ப சந்தியா, ஆகாஷ் கிளம்புங்க, நம்ம வீட்டுக்கு போலாம், மழை பயங்கரமா பெய்யுதுங்க, அதுக்கப்புறம் நம்ம இங்கே இருக்கிற மாதிரி ஆயிடும்
இதுவும் நம்மளோட வீடு தானே சந்தியா
அப்படின்னு ஆகாஷ் சொல்றத கேட்டு சாதனா ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. ஆகாஷ், நீங்க இந்த வார்த்தை சொன்னது எனக்கு ரொம்பவும் சந்தோஷங்க, நீங்க உங்க வீட்டுக்கே கிளம்பி போங்க அப்படின்னு சாதனா சொன்னோன்னா ஆகாஷும் சந்தியாவும் அங்கிருந்து கிளம்பி கார்ல போனாங்க. அப்படியே ஒரு கனமழையில கார் ஓட்டிட்டு போனதுனால கார் அங்க நின்று போயிடுச்சு. மெக்கானிக்கை கூட்டிட்டு வரதுக்காக ஆகாஷ் கார்ல இருந்து இறங்கி போனாரு. சந்தியா கார்ல இருந்தா. ஆனா மழை அதிகமாகி அதிகமாகி வெள்ளம் மாதிரி ஆயிடுச்சு. கார் மிதந்துக்கிட்டே போய் ஒரு மரத்துல இடிச்சிருச்சு. சந்தியாவோட கால்ல அடிபட்டுடுச்சு. சந்தியா மயக்கத்துல இருந்தா. ஆகாஷ் அங்க வந்து பார்க்கும் போதும் சந்தியா மயங்கிருந்ததை பார்த்து உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாரு. கால் பண்ணி விஷயத்த சாதனா கிட்ட சொன்னாரு. பதறி அடிச்சுட்டு போய் சாதனா அந்த மழை வெள்ளத்துல கஷ்டப்பட்டு அந்த ஹாஸ்பிட்டல் வந்து சேர்ந்தா.
சந்தியாவோட கால்ல பயங்கரமா அடிபட்டிருக்கு. நீங்க தான் இனிமேல் அவளை பாத்துக்கணும்.
ஐயோ, என் தங்கச்சிக்கு இப்படி ஆயிடுச்சே. சின்ன வயசுலேருந்து என் தங்கச்சியை குழந்த மாதிரி வளர்த்தேன், இப்பயும் அதே பண்றேன். என் குழந்தைய நல்லா பாத்துக்கிறேன் ஆகாஷ். அப்படி சாதனா பேசினதை பார்த்து சந்தியாக்காவை தப்பு எல்லாமே புரிஞ்சுது. அக்கா, என்னை மன்னிச்சிருங்க அக்கா. அன்னிலிருந்து ஆகாஷ், சந்தியா, சாதனா எல்லாரும் ஆகாஷோட வீட்லயே சந்தோஷமா இருந்தாங்க.